வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணையவழி சேவைகள் மூலம் பட்டா மாறுதல், பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிட, ஆ பதிவேடு விவரங்களை பார்வையிட, பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க மற்றும் பல்வேறு விதமான ஆப்ஷனை வந்து ஆன்லைன்லேயே பொதுமக்களின் வசதிக்காக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நார்மலாகவே ஒரு பட்டா சிட்டாத்தை டவுன்லோடு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த e service dot T N dot G O V dot in மூலம் டவுன்லோடு செய்து கொள்ளலாம். தற்பொழுது fmb ஸ்கெட்சும் உங்களுடைய சிட்டாவுடன் சேர்த்தே டவுன்லோடு ஆவதற்கு ஒரு புதிய ஆப்ஷனை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம இப்போ இந்த e service dot T N dot G O V dot in இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம்னு இருக்கு. இப்போ பட்டா சிட்டா விவரங்களை டவுன்லோடு செய்வதற்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிறோம். மாவட்டத்தின் கீழ் வரக்கூடிய வட்டம் எதுவோ அந்த வட்டத்தை செலக்ட் பண்ணிட்டு கிராமத்தை, அதாவது வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாகவே நம்ம வந்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட்டு காமிச்சதாங்க. பட்டா எண், புல எண், பெயர் வாரியாக. ஆனால் தற்பொழுது இந்த சிட்டா முழு விவரம், சிட்டா மற்றும் புலப்படம் இந்த ஆப்ஷன் வந்து புதிதாக ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் மூலம் நாம் டவுன்லோடு செய்வதில் எந்த விதமான பட்டா சிட்டா நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத தான் பார்த்துக்கிறோம். இன்கேஸ் உங்களுக்கு பட்டா எண்ணும் தெரியல, புல எண்ணும் தெரியல அப்படின்னா நீங்கள் நேம் மூலம் ஃபஸ்ட்டு மூணு எழுத்துக்கள் மூலம் கொடுத்து உங்களுடைய பட்டா சிட்டாவை டவுன்லோடு செய்து கொள்ளிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பட்டா எண் கொடுக்குறோம். பட்டா எண்ணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊரகம் நத்தம்னு இருக்குது. ஸோ நீங்கள் ஊரகமாக இருந்தால் ஊரகத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க, நத்தமாக இருந்ததுன்னா நத்தத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஊரகம், அதனால நம்ம ஊரக நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு எங்களோட பட்டா எண்ணை கொடுத்துட்டு உங்களோட பத்து இலக்க கைபேசி எண்ணை கொடுத்துட்டு ஓடிபி மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி உறுதி செய்க அது மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகிருக்கும். அதை வந்து ஓகே பண்ணிவிட்டு கீழே சமர்ப்பின்னு இருக்குது. அந்த சமர்ப்பி மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்டா வந்து ஓப்பன் ஆகிவிடும். ஸோ இந்த பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்புரைகள்ங்கிறத ஒன்று ஆப்ஷன் இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா digitally signed by zonal deputy தாசில்தார்னு இருக்குது. இந்த ஆப்ஷன் இப்போ ரீசெண்டாக தான் அப்டேட் பண்ணாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய பட்டா எண். இன்கேஸ் நீங்கள் புல எண் மூலம் இந்த சிட்டா மற்றும் புலப்படத்தையும் டவுன்லோடு பண்ணணும் அப்படின்னா இந்த புல எண்ணை செலக்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களோட நில வகை ஊரகமாக நத்தமாக அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய புல எண்ணை என்ட்ரி பண்ணிக்கங்க. அதோட உட்பிரிவு எண் என்னவோ அந்த உட்பிரிவு எண்ணை கொடுத்துட்டு மொபைல் எண்ணை கொடுத்துட்டு கடவுச்சொல்லை பெறன்னு இருக்குது. அந்த கடவுச்சொல்லை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலுக்கு வர ஓடிபிக்கு என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபிஎஸ் உறுதி பார்க்கன்னு இருக்குது. அது மேலே கிளிக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகும். அந்த பாப்பப் மேலே ஓகே பண்ணிவிட்டு சப்மிட் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மேல் பேஜில் இருக்கிறது உங்களுடைய patta chitta விவரங்கள் தான். ஸோ இதில் எந்த வித மாற்றம் இருக்காது. கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய fmb ஸ்கெட்சும் இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி இருக்குது. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறதுக்கு இதுதான் பதில். அதாவது உங்களுடைய patta chitta விவரம் வந்துடுச்சு, கூடவே fmb ஸ்கெட்சும் ஆட்டோமேட்டிக்காக download ஆகி வந்துடுச்சு. நீங்கள் fmb ஸ்கெட்சை தனியாக download பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். அதாவது patta chitta விவரங்களை download செய்வதில் தமிழக அரசு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.